அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினமும் இலங்கையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சில முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த வகையில் ஜனாதிபதி anura kumara dissanayake சில அதிரடியான தகவல்களை வெளியிட்டிருக்கின்றார். அதேபோல் அதிரடியான முடிவொன்றினையும் எடுத்திருக்கின்றார். அது தொடர்பான செய்தியினை பார்க்கலாம். அதேபோல் இலங்கையில் 73 துப்பாக்கிகள், அதாவது இராணுவ முகாம்களிலிருந்து 73 துப்பாக்கிகள் காணாமல் போனமை தொடர்பான தகவல் ஒன்று, அதிர்ச்சி தகவல் ஒன்று கிடைத்திருக்கின்றது. அது தொடர்பான தகவலும் நாங்கள் பார்க்கலாம் விரிவாக. அதேபோல் மற்றொரு விடயத்தினை பார்க்கலாம். மன்னார் மாவட்டத்தில் கடந்த வியாழக்கிழமை நடந்த சூட்டு சம்பவத்துடன், அதாவது இரண்டு பேர் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட அந்த சம்பவத்துடன் தொடர்புடைய இராணுவ சிப்பாய் உட்பட 3 பேரினை போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். அது தொடர்பான செய்தியினை நாங்கள் விரிவாக பார்க்கலாம். மற்றொரு செய்தியினை நாங்கள் பார்க்கலாம். நல்லாட்சி காலத்தில் அமைச்சராக இருந்த ஒரு முன்னாள் அமைச்சர் ஒருவர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஊழல் மோசடி பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அது தொடர்பான செய்தியினை பார்க்கலாம். அதேபோல் மற்றொரு செய்தியினை பார்க்கலாம். இலங்கையின் மலைநாட்டு பக்கம், குறிப்பாக பதுளை மாவட்டத்தின் ஒரு கிராமப்புறத்தில் பேய் போன்ற ஒரு உருவம் வந்து மக்களை அச்சுறுத்துவதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக அது தொடர்பான செய்தியினை நாங்கள் இன்றைய தினம் இந்த இடத்தில் பார்க்கலாம். முக்கியமாக இன்றைய தினம் நாங்கள் ஒரு விடயத்தினை குறிப்பிட வேண்டும். ஜனாதிபதி anura kumara dissanayake ஒரு முக்கியமான ஒரு விடயத்தினை குறிப்பிட்டிருக்கிறார். என்னவென்று சொன்னால், இலங்கையில் இருக்கக்கூடிய இந்த கடந்த காலங்களில், அதாவது கடந்த ஆட்சி காலங்களில் ஒரு முறைகேடான ஒரு சம்பவங்கள், முறைகேடாக நடந்த பல சம்பவங்களில் ஒன்றாக இந்த இராணுவ முகாம்களிலிருந்து, பல்வேறுபட்ட இராணுவ முகாம்களிலுமிருந்து T56 ரக துப்பாக்கிகள் 73 வரை காணாமல் போயுள்ளதாக தகவல் கிடைத்திருப்பதாக அவர் இந்த தகவலினை வெளியிட்டிருக்கின்றார். இந்த 73 துப்பாக்கிகளில் இதுவரைக்கும் 38 துப்பாக்கிகள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டிருப்பதுடன் 11 இராணுவ சிப்பாய்கள் இதன் போது இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய 11 இராணுவ சிப்பாய்கள் கைது செய்யப்பட்டுள்ளமையினையும் அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். இந்த துப்பாக்கிகள் எங்கே சென்றிருக்கும் என்கின்ற ஒரு கேள்வி வந்து இருக்கலாம். அந்த துப்பாக்கிகள் வந்து களவாடப்பட்டு அல்லது காணாமலாக்கப்பட்டு பாதாள உலக குழுக்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாக, அதாவது பாதாள உலக குழுக்களின் கைகளில் கிடைத்திருப்பதாக அந்த தகவல் கிடைத்திருக்கின்றது. 73 T56 ரக துப்பாக்கிகளும் நாட்டில் இருக்கக்கூடிய பாதாள உலக குழுக்களிடம் வழங்கப்பட்டிருக்கின்றது. இதனோடு தொடர்புடைய இராணுவ சிப்பாய்கள் வந்து கைது செய்யப்பட்டு வருகின்றார்கள். இதுவரைக்கும் 11 இராணுவ வீரர்களை கைது செய்திருப்பதாக ஜனாதிபதி anura kumara dissanayake இன்றைய தினம் நடந்த ஒரு நிகழ்வு ஒன்றின் போது இந்த விடயத்தினை குறிப்பிட்டிருந்தார். பாருங்கள், இது ஒரு மிகவும் ஒரு மோசமான ஒரு நிலைமையாக காணப்படுகின்றது. நாட்டில் நாட்டின் தேசிய பாதுகாப்பு வந்து சீர்குலைந்திருப்பதற்கு இது ஒரு மிகவும் ஒரு எடுத்துக்காட்டாக நாங்கள் காணலாம். இன்றைய தினம் கூட பாதாள உலக குழுவோடு தொடர்பு பட்டவர்களால் கொழும்பு கல்கிசை பகுதியில் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். சுடப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் அவர் உயிரிழந்திருக்கின்றார். இந்த சம்பவம் இன்றைய தினம் நடந்திருக்கிறது. அதேபோல் கடந்த வியாழக்கிழமை வடக்கு மாகாணத்தில் மன்னார் மாவட்டத்தில் நீதிமன்றத்தின் முன்னால் கூட இந்த சம்பவம் நடந்திருந்தது. நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஒரு பழைய வழக்கு ஒன்றிற்காக 2022ஆம் ஆண்டு நடந்த மன்னார் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நொச்சிக்குளம் என்ற இடத்தில் அமைந்த இரட்டை படுகொலையோடு சம்பந்தப்பட்ட சந்தேக நபர்கள் அன்றைய தினம் வியாழக்கிழமை வழக்கிற்காக சென்றிருந்த நிலை, வியாழக்கிழமை அது தொடர்பான வழக்கு வந்து விசாரணையில் எடுத்துக்கொள்ளப்பட இருந்த நிலையில் அந்த வழக்கில் ஆஜராகுவதற்காக சென்ற அந்த சந்தேக நபர்களில் மூவர் உட்பட, அந்த சந்தேக நபர்கள் மூவர் உட்பட 4 பேர் மீது இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. இதன் போது 2 சந்தேக நபர்கள் அந்த இடத்திலேயே உயிரிழந்திருந்தார்கள். அதேபோல் அதில் எஞ்சிய இருவர் வந்து படுகாயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சம்பவம் வந்து வடக்கு மாகாணத்தில், குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்திய நிலையில் இது யாரால் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என்கின்ற பலத்த சந்தேகமும் இருந்தது. அப்போது கூட குறிப்பிட்டிருந்தார்கள், இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு துப்பாக்கிகள் கடத்தப்படுவதாக அப்போது சில செய்திகள் வந்திருந்தன. ஆனாலும் அது தொடர்பாக வந்து போலீசார் வந்து தீவிர தேடுதல் வேட்டைகளை நடத்தியிருந்தார்கள். இது தொடர்பாக இந்த சம்பவத்தோடு தொடர்புடையவர்களின் ஓவியங்கள் கூட, உருவப்படங்கள் கூட வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதன் அடிப்படையில் தேடுதல் வேட்டையினை போலீசார் நடத்தியிருந்த நிலையில் மன்னார் மாவட்டம் பேசாலையில் இருக்கக்கூடிய நடுக்குடா என்கின்ற இடத்தில் அந்த கடற்கரையில் வைத்து அந்த இராணுவ சிப்பாயினை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். அந்த இராணுவ சிப்பாயினை கைது செய்த போது அந்த இராணுவ சிப்பாய் வழங்கிய தகவல்களின் அடிப்படையில் மேலும் இருவர் வந்து 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே அந்த மூவரிடமும் தற்பொழுது போலீஸ் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இவர்கள் நீதவான் முன்னிலையில் முற்படுத்தப்பட இருக்கின்றார்கள். இதன் பின்னணியில் தான் இது எந்த பின்னணியில் எதற்காக இந்த கொலை நடத்தப்பட்டது, இந்த துப்பாக்கி பிரயோகம், அதுவும் ஒரு நீதிமன்றத்தின் முன்னால் இந்த துப்பாக்கி பிரயோகம் எதற்காக மேற்கொள்ளப்பட்டது என்பது தொடர்பான செய்திகள் வந்து எதிர்காலத்தில் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். மற்றொரு செய்தியினை பார்க்கலாம். ஜனாதிபதி anura kumara dissanayake மற்றும் ஒரு தகவலை கொடுத்திருக்கின்றார். அதாவது குறிப்பாக இந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு அவர் ஒரு விடயத்தினை குறிப்பிட்டிருக்கிறார். தாங்கள் தங்கியிருக்கக்கூடிய ஜனாதிபதி மாளிகையில் இருந்து முன்னாள் ஜனாதிபதிகளுக்கென்று வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த உத்தியோகபூர்வ வாசஸ்தலத்தில் இருந்து வெளியேற வேண்டும், அல்லது அதற்குரிய வாடகை பணமான மாதத்தில் 4.6 மில்லியன் ரூபாவினை செலுத்த வேண்டும் என்கின்ற ஒரு கட்டுப்பாடு ஒன்று விதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு என்று இருக்கக்கூடிய அந்த ஜனாதிபதி மாளிகையில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய உத்தியோகபூர்வ வாசஸ்தலங்களில் இருந்துதான் இவர்கள் வெளியேற வேண்டும் என்று கூறப்படுகிறது. அவர்கள் அந்த வாசஸ்தலங்களில் இருக்க வேண்டுமாக இருந்தால் அதற்குரிய வாடகை பணத்தை, அதற்குரிய வாடகை கட்டணத்தை வந்து செலுத்த வேண்டும் என்கின்ற ஒரு நிலையினைத்தான் ஜனாதிபதி அறிவித்திருக்கின்றார். இது நாட்டில் இருக்கக்கூடிய சட்டங்களின் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு இருக்கக்கூடிய சிறப்புரிமைகளின் அடிப்படையில் வந்து அவர்களுக்கு இருக்கக்கூடிய சலுகைகளாக இது இதுவரைக்கும் இருந்து வந்தது. ஆனாலும் இந்த சலுகைகள் இதற்கு பதிலாக அவர்கள் வாசஸ்தலத்தில் இருப்பதற்கு பதிலாக அவர்களுக்கு மாதாந்தம் 30,000 ரூபாய் ரொக்கப்பணமாக அதற்குரிய பணம் வழங்கப்படும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டினை வந்து தற்போதைய அரசாங்கம் எடுக்க உள்ளதாகவும் ஜனாதிபதி இந்த இடத்தில் கூறியிருக்கின்றார். இது ஒரு முக்கியமான ஒரு செய்தியாக நாங்கள் பார்க்கலாம். முன்னாள் ஜனாதிபதிகளாக இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்க, மைத்திரிபால சிறிசேன, அதேபோல் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, அதேபோல் மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச என்கின்ற முன்னாள் ஜனாதிபதிகள் இலங்கையில் இருக்கின்றார்கள். இவர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு செய்தியாக அரசாங்கம் இந்த விடயத்தினை அரசு தலைவர் என்ற அடிப்படையில் ஜனாதிபதி வழங்கியிருக்கின்றார். இந்த விடயத்தினை நாங்கள் இந்த இடத்தில் பார்க்கலாம். மற்றும் ஒரு செய்தியினை பார்க்கலாம். நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்தில், அதாவது நல்லாட்சி என்றால் உங்களுக்கு தெரியும், 2015ஆம் ஆண்டு நல்லாட்சி என்று சொல்லப்பட்டது. 2015ஆம் ஆண்டு ஒரு தேசிய அரசாங்கம் ஒன்று அமைக்கப்பட்டது. குறிப்பாக பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்டு பாரிய ஒரு வெற்றியினை பெற்றிருந்தார் மைத்திரிபால சிறிசேன, முன்னாள் ஜனாதிபதி. இவரின் பின்னர் வந்து ஒரு தேசிய அரசாங்கம் ஒன்று உருவாக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நடத்தப்பட்ட பாராளுமன்ற தேர்தலில் ரணில் தலைமையில், அதாவது ரணில் பிரதமராகவும் மைத்திரிபால சிறிசேன ஜனாதிபதியாகவும் இருந்து மைத்திரிபால சிறிசேன ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினை பிரதிநிதித்துவப்படுத்தியிருந்தார். அதேபோல் ரணில் விக்ரமசிங்கே ஐக்கிய தேசிய கட்சியினை பிரதிநிதித்துவப்படுத்தியிருந்தார். இதில் வந்து ஒரு தேசிய அரசாங்கம் என்றுதான் சொல்லலாம். பல கட்சிகள் வந்து இதற்கு ஒத்துழைப்பு வழங்கியிருந்தன. இது வந்து நல்லாட்சி காலம் என்று சொல்லப்பட்டது, நல்லாட்சி அரசு என்று சொல்லப்பட்டது. அந்த நல்லாட்சி அரசில் வந்து இந்த மீன்பிடித்துறை அமைச்சராக இருந்தவர் தான் விஜயமுனி சொய்சா என்கின்ற ஒரு அமைச்சர். அவர் வந்து இன்றைய தினம் ஊழல் எதிர்ப்பு துறையினரால் வந்து இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார். வலான மத்திய ஊழல் எதிர்ப்பு துறையினரால் தான் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவரிடம் வந்து இன்றைய தினம் 5 மணித்தியாலங்களாக வாக்குமூலங்கள் பெறப்பட்டிருந்தது. ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், இவர் வந்து வாகன உதிரி பாகங்களை வந்து சட்டவிரோதமான முறையில் இறக்குமதி செய்து அதன் மூலம் அந்த உதிரி பாகங்களை வைத்து வாகனத்தை ஆக்கி அதற்கு போலியான ஆவணங்களையும் தயாரித்ததாக இவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. இது தொடர்பான விசாரணைகள் தான் இன்று அவரிடம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதற்கு அவர் வாக்குமூலம் அளித்ததன் பின்னர் அந்த வாக்குமூலங்களின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து அவர் பண்டாரவளை நீதிமன்றத்தில் வந்து நாளைய தினம் முற்படுத்தப்பட உள்ளதாக கூறப்படுகின்றது. ஒரு முன்னாள் அமைச்சர் வந்து இவ்வாறான ஒரு பாரிய ஒரு ஊழல் மோசடியில் இவ்வாறு சிக்கியிருக்கின்றார் ஒரு முன்னாள் அமைச்சர். இன்னும் பல முன்னாள் அமைச்சர்கள் வந்து இந்த மோசடிகள் தொடர்பான வழக்குகளில் சிக்கவிருப்பதாகத்தான் நாளாந்த நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த தற்பொழுது இலங்கையில் இருக்கக்கூடிய அரசாங்கம் நாட்டு மக்களுக்கு வருவதற்கு முன்னர் வழங்கிய வாக்குறுதிகளின் அடிப்படையில் மோசடிகளோடு தொடர்புடைய பல்வேறுபட்ட தரப்பினரும் வந்து கைது செய்யப்படுவார்கள், அவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று இந்த அரசாங்கம் வருவதற்கு முன்னர் கூறியிருந்தது. இந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் கூறியிருந்தார்கள். இதன் அடிப்படையில் தான் தற்பொழுது ஒவ்வொருவராக கைது செய்யப்பட்டு வருகின்றார்கள். இன்னும் பல ஊழல் முதலைகள் வந்து இருப்பதாக கூட கூறப்படுகின்றது. இதன் அடிப்படையில் தான் இன்றைய தினம் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதை நாங்கள் இந்த இடத்தில் பார்க்கலாம். மற்றும் ஒரு செய்தியினை பார்க்கலாம். இலங்கையின் ஊவா மாகாணம் பதுளை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமப்புறத்தில் பேய் ஒன்று உலாவி வருவதாக அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து மிகுந்த பதற்றத்தோடு இருப்பதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. அந்த இடத்தில் பேய் ஒன்று அந்த இடத்தில் வீதியோரம் நிற்பதாகவும் வழியால் செல்லக்கூடிய முச்சக்கர வண்டிகள் உந்துருளிகளை பின்தொடர்வதாகவும் இதனால் மக்கள் மிகுந்த பயத்தோடு இருப்பதாகவும் மக்கள் தரப்பிலிருந்து இந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. வெள்ளை நிற ஆடையினை அணிந்துதான் இந்த உருவம் இருப்பதாக, பேய் என்பது இருக்கின்றதா இல்லையா என்பது ஒரு புறம் இருக்கின்ற நிலையில் அந்த மக்களை ஒரு பயமுறுத்தக்கூடிய வகையில் இந்த சம்பவம் நடந்து வருகின்றது. ஒரு பேயை போல ஒரு உருவம் வந்து வீதியோரமாக நின்று அந்த மக்களை அச்சுறுத்தி வருவதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் இந்த சம்பவம் ஏதோ ஒரு நிகழ்வு ஒன்று நடப்பதற்கு, குறிப்பாக ஏதோ ஒரு கொள்ளை நிகழ்வு அல்லது ஏதோ ஒரு திருட்டு சம்பவம் ஒன்று நடப்பதற்கான ஒரு முதற்கட்ட திட்டமாக இருக்கலாம் என்று கூட பலராலும் சொல்லப்பட்டு வருகின்றது. அப்போ கடந்த காலங்களில் கூட இந்த கிறிஸ் மனிதன்கள், கிறிஸ் பூதங்கள் என்று கூட பலர் பல இந்த கிறிஸ் பூதம் என்ற அடிப்படையில் பல திருட்டு சம்பவங்களோட அல்லது பொதுமக்களை அச்சுறுத்தக்கூடிய சம்பவங்களோட கடந்த காலங்களில் இடம்பெற்றிருந்தன. இதனை நாங்கள் இவ்வாறு இருக்கலாமோ என்கின்ற ஒரு சந்தேக கண்ணோட்டத்தோடு கூட நாங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது போன்ற முக்கியமான செய்திகளினை நாங்கள் நாளுக்கு நாள் தருவதற்கு காத்திருக்கின்றோம். தொடர்ந்தும் எமது சேனலை புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். வணக்கம்.